வணக்கம் நேயர்களே, Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக ஈரோட்டிலிருந்து எஸ் செந்தில்குமார். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த நாளில் நிகழ்ந்த சில முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை காணலாம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் கூடிய பதினெட்டு நாடுகளின் பிரதிநிதிகள் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் அமைக்க தீர்மானித்தனர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவை ஆண்ட அன்றைய பிரிட்டிஷ் அரசுக்கும் திருவாங்கூர் மன்னருக்கும் இடையே முல்லை பெரியாறு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எல் சல்வடோரில் பெரும் வெள்ளம் காரணமாக ஆயிரக்கணக்கானோர் இறந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முசோலினி இத்தாலியின் பிரதம மந்திரியானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஓட்டோமான் பேரரசு முறிவடைந்ததை தொடர்ந்து துருக்கி நாடு குடியரசாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அமரர் கல்கியின் பொன்னியின் செல்வன் தொடர் வரலாற்று புதினம் முதல் தடவையாக கல்கி இதழில் வெளிவர ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஐக்கிய அரபு குடியரசிலிருந்து சிரியா வெளியேறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஐநூத்தி அறுபத்தி ஐந்து கேரட் எடை கொண்ட ஸ்டார் ஆப் இந்தியா என்ற வைரம் உட்பட பல பெருமதிமிக்க வைரங்கள் நியூயார்க் நகரில் உள்ள அமெரிக்க அருங்காட்சியகத்திலிருந்து திருடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு உலகின் முதலாவதாக ஒரு கணினியிலிருந்து வேறொரு கணினிக்கான தொடுப்பு ARPANET A R P A N A ARPANET A R P A N E T ARPANET மூலம் இணைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு துருக்கியில் இடம்பெற்ற நிலநடுக்கத்தில் ஆயிரத்தி முன்னூறு பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரிசாவில் இந்தியாவின் ஒரிசா மாநிலத்தில் இடம்பெற்ற பெரும் சூறாவளியினால் பத்தாயிரம் பேர் வரை இறந்தனர். இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் வீடுகளை இழந்தனர். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டில்லியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் அறுபது பேர் வரை கொல்லப்பட்டனர். இனி விண்வெளியில் இன்றைய நிகழ்வுகளை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்காவின் கலீலியோ விண்கலம் முதல் முறையாக செவ்வாய் மற்றும் வியாழன் கோள்களுக்கு இடைப்பட்ட குறுங்கோள் வீதி எனப்படும் பகுதியில் இயங்கி வரும் கேஸ் கேஸ்ப்ரா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று என்கின்ற குட்டிக்கோளுக்கு ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் அருகில் பறந்து கடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் பத்து அன்று கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து செலுத்தப்பட்ட இந்த விண்கலம் ஏறத்தாழ நொடிக்கு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் பறந்தபோது அந்த குறுங்கோளினை ஐம்பத்தி ஏழு படங்கள் பதிவு செய்து பூமிக்கு அனுப்பியது. இந்த குட்டிக்கோளின் மொத்த பரப்பளவு வெறும் ஐநூத்தி இருபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர்களே. இப்படிப்பட்ட குறுங்கோள்களுக்கு வெகு அருகில் சென்ற முதலாவது விண்கலம் கலீலியோ ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு டிஸ்கவரி விண்வெளி ஓடம் எஸ்டிஎஸ் தொண்ணூத்தி ஐந்து என்ற விண்கப்பலுடன் விண்ணுக்கு ஏவப்பட்டது. இனி இந்நாளில் பிறந்தவர்களின் விவரங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வாலி தமிழக கவிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மேத்யூ ஹேடன் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ரீமா சென் இந்திய திரைப்பட நடிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு விஜேந்தர் குமார் இந்திய குத்துச்சண்டை வீரர். இந்நாளில் மறைந்தவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சுந்தா என்கின்ற சுந்தரலிங்கம் இலங்கை வானொலி மற்றும் பிபிசி தமிழோசை அறிவிப்பாளர். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு லா ச ராமாமிர்தம் தமிழ் எழுத்தாளர். இந்நாளின் சிறப்புகள்: துருக்கி குடியரசு நாள், உலக சிக்கன நாள் மற்றும் இந்தியாவில் பூனை நாள். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம் நேயர்களே.